அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. நிறைய சகோதரிகள் வந்து என்கிட்ட இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் சரி இது ஒரு வீடியோவாக போட்டுட்டா நிறைய பேர்த்துக்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போது உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே இருக்காதுன்னு சொல்லலாம். அது எந்த மாதிரி கஷ்டமாக வேணாலும் இருக்கலாம். கடன் வாங்கிட்டு கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு நோயினால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறது, இல்லை ஏதாவது குடும்பத்துக்குள்ளர ஒரு சண்டை சச்சரவு, இதன் மூலமாக அவமானங்கள், வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, தொடர் தோல்விகள். இப்போ பிஸ்னஸ் செய்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து லாபமும் வராது, போட்ட காசையும் எடுக்க முடியாது, ஒரு மாதிரியாக வந்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது அவங்களால. நான் தூங்கியே ரெண்டு மூணு நாள் ஆகுது அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இயற்கையாக வர தூக்கத்தை கூட இழக்கிற அளவுக்கு மனசில் அத்தனை அழுத்தங்கள், அத்தனை பிரச்சனைகள் இத்தனையும் வந்துச்சுன்னா ஒரு மனிதனால் வந்துட்டு நிம்மதியை எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள். அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு தான் நம்ம நிறைய இறை வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யறது. ஆனால் அதையும் தாண்டி நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா நான் இப்போ சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய நாட்களில் பெண்கள் வந்து செய்யலாம். ஆண்கள் எல்லா நாட்கள்லையுமே செய்யலாம். ஆனால் இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செய்யாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் கரெக்டான நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை நாளில் செய்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் சனிக்கிழமை அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் பெருமாள் வழிபாட்டிற்கு, ஹனுமந்தர் வழிபாட்டிற்கு எல்லாத்துக்குமே உரிய நாளாக கருதப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கர்ம வினைகள், கவலைகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி ஹனுமந்தருக்கு உண்டு. அதே போல சனி பகவானால ஏதாவது தோஷங்கள் இருக்கு, அதனால தான் நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னாலும் சனிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமா அவரால் ஏ ஏற்படக்கூடிய தாக்கங்களும் வந்து நமக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஏதாவது ஒருத்தருடைய கொடிய பார்வையில் பட்டுட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. மற்றவங்க யாராவது பார்த்துட்டு நல்லா அழகாக கொழு கொழுன்னு இருக்கே, ஆனால் என் குழந்தை அப்படி இல்லையே, நோஞ்சா நாட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று உடம்புல வந்துடும், இழைச்சி போயிடும், அந்த மாதிரி இருக்கும். மேலும் இந்த வயதானவங்க நடந்து போகும்போது எனக்கு இந்த வயசுல இப்படி மூட்டு வலிக்குது, நீலாம் பாரு நல்லா நடக்கிற, நல்லா ஊருக்கெல்லாம் போயிட்டு வர அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அவங்க உடம்புக்கு முடியாமல் படுத்துக்குவாங்க. இது போல் அடுத்தவங்க வந்து நம்ம மீது இல்லை அந்த பார்வை அப்படிங்கிறத வந்து நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய பார்வை, அதாவது கொடிய பார்வையிலேருந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும். அதுக்கு நான் இப்போ சொல்கிற மெத்தடை நீங்கள் சனிக்கிழமை வந்துட்டு பண்ணணும். இந்த சனிக்கிழமை செய்ய முடியலைனாலும் நீங்கள் அடுத்த சனிக்கிழமை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா சனிக்கிழமை ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கே இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கான முயற்சியை வந்து செய்யுங்க. அந்த கோவில் வந்து அனுமந்தர் கோவிலாக இருக்கலாம், சனீஸ்வரர் இருக்கக்கூடிய கோவிலாக இருக்கலாம், அதாவது சிவபெருமான் கோவிலாக இருக்கலாம். அங்கே நவகிரகம் இருக்கும், அங்கே கண்டிப்பாக சனீஸ்வரரும் இருப்பார். பைரவர் கோவிலாக இருக்கலாம், சிவபெருமான் கோவில்லையே பைரவரும் வந்திருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி கோவில் இருந்தால் ஓகே. இல்லைன்னா அம்மன் கோவில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே கூட நீங்கள் போயிட்டு வேண்டிக்கிட்டு வந்து இதை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான், ஒரே ஒரு கருப்பு கயிறு தான் நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த கருப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா திருஷ்டியை நீக்கிறதுல முதலிடத்தை பிடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சனீஸ்வரருக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் கருப்பு நிறம் தான். இந்த கயிறு தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த கயிறு வந்துட்டு நீங்கள் அந்த அருணான் கயிறுன்னு போய் கேட்டிங்கன்னா கடையில் தருவாங்க, ஒரு மீட்டர் அளவுக்கு தருவாங்க, ஒரு பத்து ரூபா வரும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இதை கூட வாங்கிட்டு போயிட்டு கோவிலுக்கு சென்று அங்கே அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அங்கே இருக்கிற சுவாமி பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை கோவிலுக்கே போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு மனதார துர்கா தேவியை, ஆஞ்சநேயரை, சனீஸ்வரரை எல்லாரையும் மனதார வழிபட்ட பிறகு இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த கயிற்றுல நீங்கள் ஒன்பது முடிச்சுகள் வந்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடைவெளி விட்டு போடணும். முதல்ல கொஞ்சம் இடைவெளி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு முடிச்சு வந்து போடுங்க. இந்த மாதிரி முடிச்சு போடும்போது உங்களுக்கு தெரிந்த ஹனுமந்தருடைய மந்திரம் ஏதாவது வந்து சொல்லுங்க. இல்லைன்னா இப்போ ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஹனுமந்தருடைய காயத்ரி மந்திரம். இதை கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இதை வந்து ஒவ்வொரு முடிச்சு போடும்போது நீங்கள் வந்து சொல்லலாம். அதாவது மொத்தம் ஒன்பது முறை சொல்கிற மாதிரி வரும். என்ன மந்திரம் அப்படின்னு இப்போ நான் ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். இது வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் முதல்ல அந்த கயிறில் இடைவெளி விட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு முடிச்சு வந்து போடுங்க. அடுத்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இதே மந்திரத்தை சொல்லி இன்னொரு முடிச்சு போடுங்க. இது மாதிரி ஒன்பது முறை சொல்லி ஒன்பது முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. உங்களுடைய காலினுடைய அளவை வந்து பார்த்துக்கோங்க. அந்த கணுக்காலில் வந்து நம்ம கட்டணும். அந்த ஆங்கிள்னு சொல்லுவோம்ல, அந்த கொலுசு போடுற இடம், அங்கே தான் வந்துட்டு கட்டணும். இப்போ இந்த கயிறை வந்து நீங்கள் கட்டிட்டு பூஜை அறையில் வச்சு மறுபடியும் வந்து ஒரு முறை வந்து நீங்கள் வழிபாடு வந்து செஞ்சுக்கோங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் வலது காலில் வந்துட்டு இதை நீங்கள் கட்டிக்கணும். அதாவது ரைட் லெக்கில் வந்து கட்டணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் லெஃப்ட் லெக்கில் வந்து கட்டணும். அதாவது இடது காலில் வந்து கட்டணும். குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் நீங்கள் இந்த கயித்தை வந்து கட்டி விடலாம். இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் வந்து அடுத்து ஒரு சந்தேகம் கேட்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கயிறு கட்டியிருக்கோமே, இது கயிறு கட்டுனா அசைவம் வந்து சாப்பிடவே கூடாதா, அப்புறம் பீரியட்ஸ் டைமில் என்ன பண்ணுறது அப்படின்ட்டுலாம் கேட்பீங்க.
கட்டக்கூடிய அந்த நாள் தான் வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு அர்த்தம். இதை கட்டிய பிறகு நீங்கள் தாராளமாக அசைவம் சாப்பிடலாம். மேலும் பீரியட்ஸ் ஆனாலும் இதை நீங்கள் கழட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் காலிலேயே இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலும் சனீஸ்வரருக்கு உகந்த நம்மளுடைய பாகம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த காலை தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா காலில் இருந்து தான் வந்து சனி பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துலையே அவரையும் வந்து குளிர்விக்கும் விதமாக நம்ம இந்த இடத்துல வந்து இந்த கயிறை கட்டியிருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரே நேரத்திலேயே நம்முடைய பாதுகாப்பு வளையத்தை அதிகப்படுத்திக்க முடியும், கண் திருஷ்டியிலேருந்து நீங்க முடியும். மேலும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகள்ல இருந்தும் தொல்லைகள்ல இருந்தும் நாம் விடுபட முடியும். சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். இப்படி சகல நன்மைகளையுமே இந்த ஒரு கயிறு கட்டுவதன் மூலமாக அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாம். எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல நீங்கள் இப்படி கட்டியிருக்கீங்க, அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கயிறு டைட் ஆயிரும், இல்லை எங்கேயாவது பட்டு அறுந்து போகும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இது நீங்கள் கட் பண்ணிவிட்டு எங்கேயாவது ஒரு கால் படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு சனிக்கிழமை நாளாக பார்த்து நான் சொன்ன முறையிலே வந்துட்டு இந்த கயிறு வந்து கட்டிக்கோங்க. அடுத்து ஒரு சிலர் சந்தேகம் கேட்பாங்க, எங்களுடைய குலதெய்வத்துக்கு கருப்பு நிறம் வந்து ஆகாது, நாங்கள் கருப்பு நிறத்தில் ட்ரெஸ்ஸு கூட போட மாட்டோம், கருப்பில் எதுவுமே வந்து பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாங்கள் எப்படி இந்த கயிறு கட்டுறது அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த கயிறு வந்து கட்ட வேணாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு வெள்ளியில் ஏதாவது ஒரு காப்பு மாதிரியோ கொலுசு மாதிரியோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா இரும்பில் சின்னதாக பார்த்தீங்கன்னா தடை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மெட்டி மாதிரியே ஒரே ஒரு வளையம் இருக்கும், இரும்பில் வந்து இருக்கும். அந்த வளையத்தை கூட நீங்கள் வந்துட்டு உங்களுடைய விரலில் வந்து மாட்டிக்கலாம். இதை கட்டிய கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகிறத நீங்களே வந்து நல்லா வந்து உணர்வீங்க. நல்லா நம்பிக்கையோடு வந்துட்டு இது செய்யுங்க. இதை செய்வதற்கு நீங்கள் நேரமெல்லாம் பார்க்க தேவையில்லை. சனிக்கிழமை நாளில் செஞ்சீங்க அப்படின்னாவே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு அங்கே செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு இந்த கயிறுக்கும் வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு அதன் பிறகு உங்கள் காலில் கட்டிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.